அப்பா. என்னை சுற்றி தலைகாணி வேணும், என்னை சுற்றி பெட்ஷீட் வேணும். லூசு லூசு பிள்ளை, லூசு பிள்ளை ஆயிட்டேன் நான். லூசு பிள்ளை ஆகிவிட்டேன். ஐயோ, முள்ளு மாதிரி குத்துது புண்ணு புண்ணு புண்ணு. ஐயோ. கடவுளே கடவுளே. மணி 7:30 ஆச்சா? நானும் கூட 8:30 9:30ன்னு நினச்சிட்ருக்கேன். என்ன அநியாயம். ஐயோ, இந்த துணி இருந்தாவே அங்கங்கே குத்துது புண்ணு. ஈஸ்வரா ஈஸ்வரா. சு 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 சு. அடே ஈஸ்வரா, அடே ஈஸ்வரா, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற? ஐயே, கையும் வைக்க முடியல.
ஈஸ்வரா ஈஸ்வரா, என்னைய சோதிக்காத ஈஸ்வரா. நீ சோதிச்சா என்னால் தாங்க முடியாது ஈஸ்வரா. ஈஸ்வரா ஈஸ்வரா, என்னை சோதிக்காத ஈஸ்வரா. வாங்க, கமெண்ட் போடுங்க. எட்டி பார்த்துட்டு ஓடிட்டு இருக்காதீங்க. லைக் போட்டதுக்கு நன்றி. இந்த அறை எங்கள் ஆளுங்க. அது என்னால் ஒருத்தையும் உட்காந்துட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குதுங்க வீட்டுக்குள்ளே. ஏதோ சுத்த நேரம் இதுவாது போட்டுருவோம். ஐயோ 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 ஜோ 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 ஜோ. வணக்கம் மக்களே. ஹாய். மலேசியா வாருங்கள் மலேசியா. ஆ, வலி புண்ணு, அதனால் பாட்டு ஐயோ எப்படி படுத்தாலும் படுக்க முடியல மலேசியாக்காரரே. உட்கார முடியல, நடக்கவும் முடியல. அடடடடடட, அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேனே நான். ஐயோ, முள் மாதிரி இருக்குது புண்ணு. எண்ணெய் போட்டாலும் கேட்க மாட்டேங்குது, எண்ணெய் போட்டாலும் கேட்க மாட்டேங்குது. இது எப்படி எண்ணெய் போட்டாலும் கேட்க மாட்டேங்குது, எண்ணெய் போட்டாலும் கேட்க மாட்டேங்குது. எங்கே மலேசியா ஓடி விட்டது?
வெளிநாட்டு வாழெல்லாம் வர்றீங்களே, ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா கேட்குறேன் நான் உங்களை அம்மாவுக்கு. ஐயய்யய்ய ஐயய்யோ, தமிழ்நாட்டு விவசாயிக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா கேட்குறேன் நான் உங்களுக்கு. ஆ. ஐயோ. ஒரே கமாண்டு மலேசியக்காரர் ஓடிட்டார். ஆஹா. ஏன் மலேசியக்காரர் ஓடிட்டீங்க? யார் அது? மலேசியக்காரர் ஏன் போயிட்டீங்க?
என்னமோ போட்டிருக்கீங்க, இருங்க. படிக்கிறதுக்குள்ளே போதும் போதும். நான் பேனாவை எடுத்து இதை எழுதி கடையில் கிடக்கிறனே நான் மலேசியக்காரரே. கடையோட கடை சேர்ந்துட்டேனே மலேசியக்காரர். விவசாயி இப்படி கடை சேர்ந்து என்னைக்கு மேடேறதுன்னு தெரியலையே. ஐயோ, கையை காலெல்லாம் விருத்துக்குது, பிடிச்சிக்குது அப்படியே. ஐயோ, செலவு காசு இல்லைன்னு எங்கள் வீட்டுக்காரர் மருந்தடிக்க போயிட்டாரு. ஐயோ ஈஸ்வரா, இந்த ஈஸ்வரன் என்னை சோதிக்கிறானே மலேசியக்காரரே. ஐயோ, நான் என்ன பண்ணட்டு? ஈஸ்வரன் என்னை சோதிக்கிறாரு, நான் என்ன பண்ணட்டு? நான் ஒன்று சொல்லட்டுமா? 97 88 61 42 75. சாயங்காலம் கூப்பிடுங்க, நான் இருப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்துடுவார். அந்த ஒரு நம்பர் தான் மனப்பாடம். ஐயோ, இதுலேருந்து நான் எப்படி எடுத்து பார்க்குறேன் அப்புறமா. ஸோ இப்போ நான் எந்திரிக்க முடியாதுங்களே. எந்திரிச்சு ஐயோ வலிக்கு உயிர் போகுது. எந்திரிச்சு எழுதி ஏமிசே சரி அப்புறமா எழுதிக்கிறேன். என்னொன்று இல்லை இல்லை, எதுக்கு எழுத சொல்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ல. நான் ஒரு லூசு மாட்டி மாக்கான். ம் ம். நான் ஒரு லூசு மாக்கான். அழுதுட்டு தான் இருக்குங்க. நான் என்ன பண்ணட்டு, வலி அப்படி. ஐயோ ஐயோ ஐயோ, வலி அப்படி இருக்கே. வலினாலும் வலி. அதை சொல்லுங்க முதல்ல. இந்த உலகத்தில் எத்தனை நாளைக்கு வாழ போகிறேன்? அதுக்குள்ளே கடவுள் எனக்கு இப்படி ஒரு வலி கொடுத்து சீரழிக்கிறானே. ம் ம். சரியான வலியை கொடுத்து சீரழிக்கிறான். ம். அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி படுக்க முடியாமல் ஒரு வலியை கொடுத்து என்னை சீரழிக்கிறான். கையெல்லாம் என்ன சொல்லுவாங்க, கண்டை பிடிச்சிக்கிச்சு, காலெல்லாம் கண்டை பிடிச்சிக்கிச்சு, இருக்கலாமா பறக்கலாமான்னு இருக்குது எனக்கு. புண்ணு வேறு காயிருக்கு அப்படி வலிக்குது. ம். ம்.
ம். என்ன சொல்லணும்? நம்ம நாளில் வாழ முடியாதுங்க இந்த வலியோட. ம். ம். கொசு வேறு அங்கங்கே வந்து கடிக்குது கருமத்தில். இந்நேரத்துக்கு வந்து. ஏ வர்றவங்கெல்லாம் ஒரு லைக்கு போட்டு போங்கப்பா, அதையாவது போடுங்கப்பா. ம்.
ஆண்டவா.